நாம் தமிழர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சாதிக்குமா சறுக்குமா?
அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு கூட நாம் தமிழர் போவதில்லை என்பதுதான் நிதார்த்தமான உண்மை.
நோ சூடு நோ சொர்ணை.
திரள் நிதியை வருவாய் ஈட்டுவதற்காக நடத்தக்கூடிய இயக்கம் தான் நாம் தமிழர் இயக்கம்.
சந்தா மட்டும் வாங்கும், சந்தாவை மட்டும் கட்டிட்டு நீங்க நிம்மதியா வீட்டுல தூங்கலாம். அதை வாங்கிட்டு நாங்க நிம்மதியா கட்சி ஆபீஸ்ல தூங்கலாம்.
அவர் வந்து பாத்தீங்கன்னா விடுதலை புலிகள், நீங்க வெறும் குழம்பு புலிகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நாம் தமிழர் இருந்து ரெண்டு விழுக்காடாக சரிய போது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
நாளை உனது கட்சி உடையும் நாள்.
நாம் தமிழர் என்று சொல்லுகிற பொழுது வாதங்கள் என்ன என்று சொன்னால் நிலையற்ற வழிகாட்டுதல்கள் தொண்டர்களுக்கு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
திராவிடம் பேசியவர்கள் தமிழ் தேசியத்திற்கு மாறினார்கள். தனி மனித தாக்குதலுக்குள் போயிருக்கிற நீங்கள் ஆர் எஸ் எஸ் அடிப்படைகள்.
நம்ம வீட்டுலதான் தோட்டக்காரனா இருந்தான், இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சு அதுக்கு தலைவன் ஆயிட்டான்.
மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
இத பெரியாரே மண்ணுதான் அப்படின்னு சொன்னதுக்கு என்ன அடிப்படை? பாஜக பேசுமோ அதை அப்படியே நாம் தமிழர் பேசுதே, சீமான் பேசுறாரே.
என்ன இது?
இங்க துரைமுருகன் கேட்டாரு, இவங்களெல்லாம் உட்கார வச்சிருக்கீங்க, ஏன் பிஜேபி அழைக்கலன்னு. எதுக்கு அழைக்கணும்? அதான் நீங்க இருக்கீங்களே.
இங்க பாரு, இந்த ஊர்ல நாங்க பெரிய மனுஷங்க, கேக்குறத.
திராவிடத்துக்கு எதிராக, பெரியாருக்கு எதிராக திருப்புகிறீர்கள். இது பிஜேபி எதிர்பார்க்கிற அரசியல். இப்படிப்பட்ட அரசியலைத்தான் நாம் தமிழர் செய்கிறது. இதே
ஏண்டா சீமான் அல்கா நாய.
இலங்கைக்கு சென்று வந்த தலைவன் இல்லை வைகோ. தொண்ணூறு நாட்கள் ஈழத்திலே பிரபாகரனோடு தங்கி வந்தவர் வைகோ.
ஐயோ, என்னடா அது சோகம்? தும்பும்னே.
துரைமுருகன் பேசும்போது திமுகவுக்கும் நாம் தமிழருக்கு தான் போட்டினாரு. ஆனா தவெகவுக்கும் நாம் தமிழருக்கு தான் போட்டி நடக்குது. நாம் தமிழர் இன்றைக்கு நாம் தமிழராக இருக்கிறதா அப்படிங்கிறது அடிப்படையான கேள்வி. பிரபாகரனை நாங்கள் தான் வெகு மக்கள் மயப்படுத்தினோம். யார் வெகு மக்கள் மயப்படுத்தி? வரலாற்றை சரியாக பதிவு செய்ய வேண்டும். தமிழ்நாட்டு வீதிகளில் விடுதலை புலிகளையும் பிரபாகரன் அவர்களுடைய படத்தையும் ஒவ்வொரு தெருவுக்கும் கொண்டு சேர்த்த கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
இந்த பாக்ஸர் கிருஷ்ணன் யாருங்கிறத காட்டுறேன்.
அப்போ அதுதாங்க. அப்ப அவர் காங்கிரஸ், அவர் யாரை ஆதரித்தார்? சரி, அப்ப காமராஜர் நிலைப்பாடு என்ன? காமராஜர் நிலைப்பாடு என்ன சொல்லுங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
காமராஜர் முரண் முடியுங்களா? அதுதான் கேள்வி. அங்கதான் நீங்க எஸ்கேப், எஸ்கேப், அங்கதான் எஸ்கேப், அங்கதான். பெரியார் எதிர்ப்பை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள், பிரபாகரனிடமிருந்து எடுத்துக்கொண்டீர்களா? பெரியாரும் அண்ணாவும் தான் நமக்கு முக்கியம்னு சொன்னார். பேசினாரா இல்லையா? ஆர் எஸ் எஸ் இடமிருந்து எடுத்துக்கொள்கிறீர்கள், உங்களால் பாவேந்தரிடமிருந்து எடுத்துக்கொள்ள முடியாது.